நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான kambu laddu. இது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை இல்லாமல் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் பாஸ்பர பாஸ்பரஸ், ஜின்க், அதுக்கப்புறம் நல்லா ஃபைபர்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது, அயன் எல்லாமே. ஒரு இன்ஸ்டண்ட்டான எனர்ஜி எனர்ஜியை கொடுக்கும் குழந்தைகளுக்கு. டெய்லி ஈவினிங் வரும்போது இதை வந்து நம்ம கொடுக்கலாம், சாஃப்டாக இருக்கும். இப்போது ஒன்றே கால் கப் கம்பு எடுத்துகிட்டு ஒரு மூணு தடவை நல்லா கழுவிக்கலாம். ஸோ இதை கழுவிட்டு என்ன பண்ணால் தண்ணியை வடிச்சிட்டு திரும்ப நம்ம நல்ல தண்ணி ஊற்றிட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஸோ அப்படி ஊற வைக்கும்போது கம்பு நல்லா ஊறிடும். நம்ம லட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஊற வைக்காமல் பண்ண வேணாம். இப்போ ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ தண்ணியை வடிச்சிருங்க. தண்ணி வேண்டியதில் கம்ப்ளீட்டாக தண்ணியை வடிச்சாகணும். வடித்ததுக்கப்புறமா ஒரு காட்டன் கிளாத் மேலே போட்டு ஒரு மணி நேரம் நல்லா ட்ரை ஆக விடணும். இப்படி உங்களுக்கு ப்ராசஸ் வந்து பண்ண டைம் இல்லைங்கும்போது முழு கம்பை யூஸ் பண்ணி கம்பு மாவு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நமக்கு நல்லா ட்ரை ஆகிடும். ஸோ இப்போ நம்ம ட்ரையான கம்பு நமக்கு ரெடி. நம்ம இதை வந்து ரோஸ்ட் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி கம்பு மாவு வாங்குறவங்க நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் அப்படி ரோஸ்ட் பண்ணும்போது தான் அது நல்லா குக் ஆகும். இல்லைனா வந்து ஒரு சில வயிற்று வலி அதெல்லாம் வரும். அதனால நம்ம எதையுமே ரோஸ்ட் பண்ணாமல் பண்ணக்கூடாது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தேவையானப்போ ரோஸ்ட் பண்ணி நல்லா மாவை அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒன்றே கால் கப் நம்ம கம்பு போடுறோம். இதை நம்ம ஃபஸ்ட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் மீடியம் டு ஹை வச்சுட்டு இது வந்து ஒரு பொரியாக மாறும். அதாவது கம்பு பொரி நல்லா வெடித்து வரும். அந்த அளவுக்கு நம்ம இதை ரோஸ்ட் பண்ணணும். நம்ம ரோஸ்ட் பண்ணாவே வந்து குக்கான மாதிரி தான். ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க, ஏன் வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு குக் பண்ணுறது இல்லைன்னு. லட்டு பண்ணும்போது நம்ம வேக வச்சு பண்ணால் நல்லா இருக்காது, ரொம்ப நாள் இருக்காது. ஸோ இப்படி பொரி மாதிரி வெடிச்சிருச்சுனாவே இது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ இதை வந்து நம்ம ஆற வைக்கணும், ரொம்ப முக்கியம். ஆறாமல் நம்ம அரைக்கக்கூடாது. இதுக்கப்புறம் நிலக்கடலையை வந்து போட்டுட்டு ஒரு கால் கப் போடலாம். போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். தே தேவைப்பட்டால் நீங்கள் எள்ளு போட்டுக்கலாம். தேங்காய் வந்து ஒரு அரை கப் போட்டுக்கலாம். எல்லாமே வந்து நல்லா தான் இருக்கும். நான் தேங்காயெல்லாம் போடலை. இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு தோலை மட்டும் ரஃப்பாக மட்டும் எடுத்தால் போதும். நீங்கள் ரொம்ப வந்து தோல் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இப்போல்லாம் கம்பு அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு என்னென்னே தெரியலை. ஸோ அவங்களுக்கு சத்து போகணுன்னா இது மாதிரி ஏதாவது நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்ததாகணும். ஸோ எல்லாமே வந்து ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஃபைன் பவுடராக அரைச்சாலும் நல்லது தான். ஸோ பாருங்கள், இப்போ வெல்லம் வெல்லம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கப். அதை நான் சொன்ன மாதிரி வெல்லம் பிடிக்காதவங்க கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை, இல்லைனா ஒயிட் சுகர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து வெல்லம் இல்லை, எனக்கு வெல்லம் டேஸ்ட்டு பிடிக்காதுன்னா அதை கூட பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எதுவுமே வேணாம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, வெல்லம் கூட பிடிக்காதுன்னா டேட்ஸ் பேஸ்ட் போட்டுக்கலாம். டேட்ஸ் அரைச்சி நம்ம வந்து போட்டு கூட பண்ணலாம். அதுவுமே கூடிய சீக்கிரமாக நான் எப்படி பண்ணுறது, ரொம்ப நாள் வச்சுக்கிற மாதிரின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன். இதையும் சேர்த்து ஏலக்காய் பொடி, Dry ginger powder அரைச்சிக்கலாம் போட்டு. Dry ginger powder வந்து வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க நீங்கள். அதாவது சுக்கு பொடி அது வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ இதெல்லாம் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்ல சூடான நெய் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக நெய் ஊற்றிட்டு லட்டு மாதிரி பிடிச்சிக்கோங்க. இன்கேஸ் எனக்கு வந்து நெய்யே பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஒரு கப் வெல்லத்தை நம்ம ஒரு கால் கப் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நல்லா காய்ச்சி எடுத்துட்டு இதில் ஊற்றி கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி வீடியோ நான் போடுறேன். அதாவது நெய் இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ நெய் போடும்போது அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது ஹெல்த்தியானதும் கூட. நான் சொல்கிறது வெயிட் லாஸ்ன்னு போகிறவங்களுக்காக நான் அந்த மாதிரி சொல்கிறேன். நீங்கள் அப்படி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இதுலேயே டெசிகேட்டட் கோகோனட் போட்டும் பண்ணலாம். ஸோ அப்படி இல்லைங்கும்போது பால் இருக்கும், பாலை கொதிக்க வச்சு ஊற்றி பண்ணலாம். ஸோ அப்படி கூட நீங்கள் பண்ணி பாருங்கள். ஸோ பாருங்கள், நல்லா பிடிக்கிற அளவுக்கு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம நெய்யை வந்து ஊற்றணும். நல்லா சூடான நெய் ஊற்றுங்க, அதான் நல்லது கூட. ஸோ கையில் நல்லா பிடிச்சிக்கோங்க. இல்லைனா வந்து என்ன ஆகும்னா இது சாஃப்டான லட்டு, சரியாக பிடிக்கலன்னா உதிர்ந்து போயிடும் மா லட்டு மாதிரி. ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழு நாள் கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதில்லை. ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுட்டு டெய்லி குழந்தைகளுக்கு ஒரு லட்டு கொடுத்தா போதும். ஈவினிங் வரும்போதோ மார்னிங் வந்து ஸ்கூல் கிளம்பும்போதோ கொடுக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos plus வீடியோட இருக்கும். போய் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.